மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லைவேல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம vanakamungo sheela nellai sankar அவங்கள பற்றி வீடியோவில் பேச போகிறோம். அவங்கள பற்றி ஒரு நல்ல விஷயமும் ஒரு கஷ்டமான கெட்ட விஷயமும் பேச போகிறோம். முதல்ல கெட்ட விஷயம் என்ன அப்படின்னா, vanakamungo sheela அவங்க இருந்தாங்களா வீடு, அந்த வீடை இப்போ காலி பண்ண சொல்லிட்டாங்க நண்பர்களே. இப்போ காலி பண்ண சொன்னதுனால என்ன ஆச்சுன்னா, nellai sankar ரொம்ப மனசு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மேரியம்மா ரொம்ப வேதனைப்படுதாங்க. இப்போ இந்த ஆடு கீடு கோழி மாடெல்லாம் வச்சுட்டு எங்கே போய் இருக்கிறது, என்ன பண்ணுறது, நமக்கு இப்படி குழந்தை பிறந்த நேரத்தில் இந்த மாதிரி வீடு மாற சொன்னால் நம்ம எங்கே போய் இருக்கிறதுன்னு சொல்லி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல விஷயம், நல்ல நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஷீலா வந்து குழந்தைய பார்த்துட்டாங்க. குழந்தை முகத்தை பார்த்துட்டு அவ்வளோ ஒரு ஆனந்தமாங்க. அவ்வளோ ஒரு பிறவி, அந்த பிறவி பலன்னு சொல்லுவாங்களே, அந்த பிறவி பலனே அடைஞ்ச மாதிரி நம்ம ஷீலாவுக்கு வந்து தங்கச்சிக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏதோ ஒரு பல கோடியில் சொத்தை வந்து அவங்க கையில் கொடுத்த மாதிரி அந்த குழந்தைய கையில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க தங்கச்சி. அதே மாதிரி nellai sankar ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். மேரியம்மாவும் போய் குழந்தைய போய் இப்போ பார்க்க போகிறாங்க. குழந்தை முகத்தை இது வரைக்கும் பார்க்கல, மேரியம்மா பார்க்க விடலை. இப்போ வந்து மேரியம்மா வந்து குழந்தையும் பார்த்துட்டு சந்தோஷமாக வந்து வீடியோ போட போகிறாங்க. அடுத்து வந்து எல்லாரும் நினைக்கிற மாதிரி சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து ஃபேமிலியாக குழந்தையோட வீடியோ போகிறாங்க நண்பர்களே. இதை தான் நம்ம அவரோட எதிர்பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த ஹேட்டர்ஸ் இருக்காங்களா, ஹேட்டர்ஸு ஏல இவ்வளோ நாளாக குழந்தையே கிடையாது, மாதம் கிடையாதுன்னு சொல்லி சொன்னியோ, குழந்தை பிறந்தாச்சு. இப்போ குழந்தைய ஷீலா வீட்டுக்கு இன்னும் 2 நாளில், முக்கிய குறிப்பு என்னன்னா நண்பர்களே, 2 நாளில் ஷீலா வீட்டுக்கு வர போகிறாங்க. ஐ மீன் நாளைக்கு வந்து ஷீலா குழந்தையோட வீட்டுக்கு வர போகிறாங்க. அந்த நாளை தான் எல்லோரும் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது போக நானும் போய் நாளைக்கு போய் வீட்டில் போய் பிள்ளைய பாட்டு வரணும். ஆமாம், நானும் போய் பிள்ளைய வீட்டில் பார்த்துட்டு அதுக்கு ட்ரெஸ்ஸு பழங்களெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பிள்ளைய பார்த்துட்டு குழந்தைய பார்த்து வாழ்த்திட்டு வரணும். ஷீலா, nellai sankar மாப்பிள்ளை, நீங்கள் என்று சந்தோஷமாக எப்போ ஹாப்பியாக இருக்கணும். சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ எப்படி நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா சந்தோஷமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.